திண்டிவனத்தில் பத்திரிகையாளர்கள் நல சங்க ஆலோசனை கூட்டம். திண்டிவனத்தில் டாக்டர் ஏ பி ஜே அப்துல் கலாம் ஒருங்கிணைந்த பத்திரிகையாளர்கள் நல சங்கம் சார்பில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. திண்டிவனம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள கே ஆர் எஸ் அம்மா மகாலில் நடைபெற்ற சங்க ஆலோசனை கூட்டத்திற்கு சங்க தலைவர் டி சி முருகன் தலைமை தாங்கினார். கௌரவ தலைவர் தங்கவேலப்பன் முன்னிலை வகித்தார். செயலாளர் ஏ எஸ் சுரேஷ் அனைவரையும் வரவேற்று பேசினார். பொருளாளர் சிவரஞ்சித், துணைத் தலைவர் முல்லைக்குமார் ஆகியோர் துவக்க உரையாற்றினர். பின்னர் சங்க நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்களிடம் அவர்களின் ஆக்கப்பூர்வமான ஆலோசனைகள் பெறப்பட்டது. இதில் சங்க சட்ட ஆலோசகரும் உயர்நீதிமன்ற வழக்கறிஞரும் பெலாக்குப்பம் ஊராட்சி மன்ற தலைவருமான பூங்கா பாக்யராஜ் கலந்து கொண்டு சங்க நிர்வாகிகளுக்கு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். இதில் கௌரவ தலைவர் தங்க வேலப்பனை திண்டிவனம் நகர காவல் நிலைய ஆய்வாளர் ஒருமையில் பேசியதுடன் பொய் புகாரை பெற்று அவர் சுமார் இருபது வருடங்களாக வாடகை எடுத்து பயன்படுத்தி வந்த அலுவலகத்தை அத்துமீறி பூட்டை உடைத்து அதில் இருந்த பொருட்களை வெளியில் எடுத்து போட்டது சம்பந்தமாக அளிக்கப்பட்ட புகார் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்துவது, சங்கம் சார்பில் மரக்கன்றுகள் நடுவது, சங்க வளர்ச்சிக்கு அனைவரும் ஒற்றுமையுடன் பாடுபடுவது, மாதந்தோறும் கூட்டம் நடத்துவது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இதில் சங்க தோழர்கள் மோகன், சண்முகம், ஜெயச்சந்திரன், சையத் ரஃபி, வீடியோ சண்முகம், தாண்டவமூர்த்தி, சங்கர், வெங்கடேஸ்வரா ராவ், சரண்ராஜ், ரவி, பூபாலன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.